விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அரசு மருத்துவமனையில் முன்னாள் பாரத பிரதமர் அமரர் ராஜீவ் காந்தி அவர்களின் எண்பதாவது பிறந்த நாள்விழா செஞ்சி வட்டார காங்கிரஸ் கட்சி சார்பில் லட்சுமி அம்மாள் பிசிசி ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பெண்களுக்கு புடவையும் நோயாளிகளுக்கு உணவு மற்றும் இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் செஞ்சி வட்டார தலைவர் வழக்கறிஞர் சக்திவேல், மாவட்ட சோனியா காந்தி பேரவை தலைவர் பொன்பத்தி சீனிவாசன், விழுப்புரம் மாவட்ட விவசாய பிரிவு துணைத் தலைவர் அரங்க சிவகுமார், மகிலா காங்கிரஸ் மாநில செயலாளர் தனலட்சுமி கண்ணன், செங்கம் மலர்கொடி ஊடகப்பிரிவு ஷபீர் எஸ் சி எஸ் டி பிரிவு தலைவர் சரண்ராஜ் மற்றும் திரளான காங்கிரஸ் ஆர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
கட்சி யாருன்னா நம்ம ராஜீவ்காந்தி இவங்க தான், நம்ம காங்கிரஸ் கட்சி தான். தலைவர் இன்னைக்கு பிறந்த நாள். எண்பதாவது நாளை.